வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு kudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெண்டரை ஏக்கர் செம்மண் பூமி, விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஸ் ரூட் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவிலும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பூசணி, தக்காளி, மிளகாய் இந்த மாதிரிக்கு பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்கெல்லாம் சூட் ஆகுங்க. கிலோமீட்டருக்கு நீளம் அதிகமாக வருங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ இபி வராதுங்க. ஃப்ரீ இபி பார்த்திங்கன்னா பக்கத்து லேண்டில் இருக்குதுங்க. அதை அவங்க வச்சுட்டு ஒரு ரெண்டரை ஏக்கர் மட்டும் கொடுக்குறாங்க. அதனால பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்குள்ளே போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி மட்டும் நம்ம வாங்கிக்கணுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக ரெண்டரை ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.